திருக்கடையூரில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் திருக்கடையூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை மாவட்ட ஆட்சியர் HS Srikanth, Poompuhar சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு வழங்கினர். 53 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் முதலாம் ஆண்டில் கல்வி பயிலும் 3263 மாணவர்களுக்கும் 3994 மாணவிகளுக்கும் ஆக மொத்தம் 7257 மாணவ மாணவிகளுக்கு 3,50,00,140 ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்படுகிறது. பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 20 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் முதலாம் ஆண்டில் கல்வி பயிலும் 1007 மாணவர்களுக்கும் 1124 மாணவிகளுக்கும் ஆக மொத்தம் 2131 மாணவ மாணவிகளுக்கு 1,02,84,540 ரூபாயில் மிதிவண்டி வழங்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், மாணவ மாணவிகள் கல்வி கற்பதையே முதன்மையாக கொண்டு கற்க வேண்டும். ஆசிரியர்கள் வழங்கும் வகுப்பு பாடங்களை அன்றைக்கே நிறைவு செய்து நல்ல முறையில் கல்வி கற்க வேண்டும். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கித் தர வேண்டும். விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கிட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் செம்பனார்கோவில் வட்டாரத்திற்குட்பட்ட திருக்கடையூர், தில்லையாடி, ஆக்கூர், காலமநல்லூர், மாணிக்கம்பங்கு, திருவிடைக்கழி, பிள்ளை பெருமாநல்லூர் ஆகிய ஊராட்சிகளுக்கு தூய்மை பணிகளுக்காக தலா 2,52,000 ரூபாய் மதிப்பில் மின்கல வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், பூம்புகார் MLA Nivetha Murugan ஆகியோர் வழங்கி துவக்கி வைத்தனர்.